இன்றைய பௌர்ணமி உயர்ந்த பௌர்ணமி என்று புகழ்பெற்ற பல ஆயிரம் பல நூறு ஆண்டுகளுக்கு பின் இந்த பௌர்ணமி மிகவும் பிரகாசமாக இருக்கும் நாள். காரணம், மற்ற கோள்கள் எத்தனையோ எடை மறித்து நம் சந்திரனுக்கு கிடைக்கும் ஒளிக்கட்டைகளை மாற்றிக்கொண்டே இருக்கும். ஆனால் வெள்ளிக்கோளின் உணர்வுகள் மற்ற கோள்களால் மறைக்கப்பட்டு வெள்ளிக்கோளின் முழுமையான உணர்வுகள் சந்திரனுக்கு கிடைக்காத நிலை இருக்கும். ஏனென்றால் முழு பௌர்ணமி அன்று வெள்ளிக்கோளின் உணர்வுகள் குறைந்து இருக்கும். காரணம், இந்த 27 நட்சத்திரங்களின் பால்வழி மண்டலங்களாக அமைத்து அதன் வழி தூசிகளாக வருவதை நமது சூரியன் கவர்ந்து உணவாக உட்கொண்டு அதில் வரும் நஞ்சினை பிரித்து தனக்குள் உணர்வின் நிலையை இந்த பிரபஞ்சத்தை உருவாக்கும் சக்தியாக மாற்றுகின்றது நமது சூரியன். இருப்பினும் இந்த 27 நட்சத்திரங்கள் உணர்வை சூரியன் கவரப்படும் போது ஒன்றுடன் ஒன்று மோதும் போது மின்னலாக மாறி மின்கற்றைகள் அதிகமாக செல்வதை வெள்ளிக்கோள் அதை கவர்ந்து கொள்கின்றது. அதே சமயம் ராகு விஷத்தை கவர்ந்து கொள்ளுகின்றது. கேதுவோ இந்த கருகிய உணர்வின் தன்மையை, அந்த ரெண்டு நட்சத்திரங்கள் மோதும் உணர்வின் தன்மையை ரெண்டர கலந்து இருசூழும் நிறையாக மாறிவிடுகின்றது. ராகு என்றும் இல்லை பிரித்த சுத்தமான ஆவித்தன்மை அடைந்ததை சனிக்கோள் கவர்ந்து நீராக மாற்றுகின்றது. இதுதான் இன்றைய நிலைகளில் வெள்ளிக்கோள் உணர்வுகள் பூர்ண பௌர்ணமிக்கு எதுவும் தடையில்லாது அதனை உணர்வின் தன்மையை கவர்கின்றது. உதாரணமாக புரைச்சந்திரனை காணும்போது போரும் சரி, இத்தகைய மின்னல்கள் வரப்படும் போது அதை கவர்ந்து இந்த வெள்ளிக்கோளின் உணர்வை சிறுக சிறுக அது கவர்ந்துதான் பூர்ண நிலாவாக மாறுகின்றது. முழுமையான நிலைகள் வரும்போது சூரியனுடைய ஒளிக்கதிர்களை தடையில்லாது நுகரும் நேரம் இது. அப்போது இந்த நமது சனி, அதாவது நமது சந்திரன் மிகவும் பிரகாசமாக இருக்கும். ஆகவே இந்த மனிதர்களாக இருக்கும் நாம் அதே சமயத்தில் துருவ நட்சத்திரத்தின் உணர்வையும் தடையில்லாது கவரும் தன்மை பெறுகின்றது நமது சந்திரன். ஆகினால் அதன் உணர்வை கவரப்படும் போது, அதனின்று வெளிகிட்டை வரப்படும் போது ஒரு ஞானத்தின் உணர்வை பெருகும் தன்மை வருகின்றது. ஆகவே பலவிதமான கலவைகள் ஆனாலும் சனி மற்ற நிலைகளை கவர்ந்து நமது பூமிக்கு நல்லதோர் சத்தினை கொடுக்கும் நிலை பெற்றது. ஆகவேதான் துருவ நட்சத்திரத்தில் பூர்ண நிலா வரப்படும் போது பூமியின் வடபகுதியில் முதன்மையில் இருக்கும். இதனால் வரக்கூடிய இந்த உணர்வுகள் நமது பூமி கவரப்படும் போது பூமியில் தெளிந்த மனம் பெறக்கூடிய மனிதர்களாக இருக்கக்கூடிய நாம் அதனை தெளிவாக கவர்ந்து கொண்டோம் என்றால் நமது உடலில் வரும் இருளையும் அகற்ற முடியும். அதே சமயம் நம்முடன் பழகி உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்கள் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைக்கப்படும் போது அவர்களும் பிரகாசமான நிலைகள் பெறுகின்றனர். அந்த உடலிருந்து அந்த சப்தரிஷி மண்டலங்களிலிருந்து வரக்கூடிய உணர்வுகளை நமது குரு காட்டிய அருள்வடிவில் நாம் அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வரும் பேரருளை நாம் எளிதில் பெறலாம். இந்த சந்தர்ப்பம்தான் என்ற பௌர்ணமி நமது வாழ்க்கையில் ஒளிமயமாக மாற்றும் நிலை பெற்றது. ஆக மற்றவர்கள் எவ்வழியில் நுகர்கின்றனரோ தெரியாது. நமது குரு காட்டிய அருள்வழியில் இந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை கவரப்படும் போது இந்த பூர்ண நிலாவின் உணர்வுகள் கலக்கப்பட்டு நமக்குள்ளும் இருக்கும் நாம் நுகர்ந்த உணர்வுகள் நமது உடலில் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நமது உடலில் நல்ல மாற்றங்கள் ஏற்பட்டாலும் இந்த விஞ்ஞான உலகால் நாம் நுகர்ந்தறிந்த உணர்வுகள் நம் உடலில் விஷத்தன்மைகள் கவரும் அணுக்கள் அதிகமாக இருக்கின்றது.
இப்ப சாதாரணமாக மிருகங்கள் கொடூரமான உணர்வுகளை தாக்கி அது வாழுகின்றது. ஆனால் அதே போல மனிதருக்குள் கோபமும் கொதித்தலும் உணர்வுகள் அது நுகரப்படும்போது வலுகொண்டவர்களாகின்றன. பிரிதொருவரை அடக்கும் உணர்ச்சிகள் தான் வருமே தவிர பிரிதொரு மனிதனை அரவணைக்கும் தன்மை அங்கே இழக்கப்படுகின்றது. இதை போன்று காலங்கள் நம் பிரபஞ்சத்தில் மாறிக்கொண்டே இருக்கும் இந்த நேரத்தில் 2000 என்ற நிலை வருகின்றது. இந்த 2000 என்ற நிலையில் விஞ்ஞான கணிப்பு பிரகாரம் இவர் கம்ப்யூட்டர் இயக்கங்களில் கொண்டு வந்த பின் இவர்களின் கணக்கின் பிரகாரம் இந்த 2000 என்ற எழுத்தின் உணர்வுகள் அந்த கம்ப்யூட்டரில் பதிவு செய்வது மிகவும் சிரமமாக இருக்கிறது என்று உணர்கின்றனர். ஓர் ஆயிரம் என்பது 2000 என்று எண்ணும்போது இது இருமடங்கு கணக்குகளை கூட்டிவிட்டால் அல்லது இருமடங்கு கணக்குகளை குறைத்து விட்டால் இன்று பேங்குகளிலேயோ அல்லது இதே கம்ப்யூட்டரில் இதே காலங்களில் வரவு செலவு கணக்குகளை மாற்றிவிடும். பதிவு செய்த எதுவோ அதன் வழிதான் இயங்கும். இதே போல 2000 என்று எண்ணும்போது வீடுகள் கட்டுவதோ மற்ற கணக்கில் இடுவதோ இதிலையும் இதில் பதிவு செய்த இந்த உணர்வுகள் மாற்றிவிடும். 2000 என்ற எண்ணுக்குள் உணர்வின் அதிர்வுகளை சீராக அது எலக்ட்ரானிக்காக மாற்றி பதிவு செய்தால் அது சீரமைப்பு நிலைகள் 2000-இல் ஒழுங்காக சேரும். இந்த 2000 என்ற இயக்கத்தின் தன்மை கொண்டு கம்ப்யூட்டர் இயக்கத்தில் இன்று எந்திரங்களை பாதுகாப்பதும் விமானங்களை ஓட்டுவதும் விமானங்கள் இதே கம்ப்யூட்டர் இயக்கமாக இயக்குவதும் இதே மாதிரி எந்திரங்கள் இதே போல இயக்குவதும் கடினமான நிலைகள் மனிதன் இயக்க முடியாத நிலைகளை நுண்ணிய உணர்வு அலைகளையும் இந்த கம்ப்யூட்டர் பதிவால் அது இயக்கப்படுகின்றது. இது விஞ்ஞான உலைகளுக்கு இது பேரழிவை தான் உண்டாகும். விஞ்ஞான உலைகள் நாம் வாழ்ந்து வரும் நாம் இதே போல அதில் மாற்றங்கள் ஏற்பட்டால் பெரும் குறைகளும் ஏற்பட்டு விடுகின்றது. அதன் வழி மனிதன் மனநோய் வருகின்றது. இதே போல சிந்தனைகள் மாறிக்கொண்டு 2000க்கு பின் எந்திர வாழ்க்கை வாழ்ந்த அனைவருக்குமே மனநோயும் மனக்கவலையும் ஏற்படுகின்றது. இதன் வழி விஞ்ஞானிகளும் இதைதான் நுகர நேர்கின்றது. விஞ்ஞானிகள் அவ்வழியில் நுகர நேர்ந்தால் அவருடைய சிந்தனையும் சதர்கின்றது. எதிர்விளைவான விபத்துகளை அவர்கள் அறிய முடியாதபடி இயக்க உணர்வுகள் விபத்துகளையும் விபரீத விளைவுகளும் உருவாகும் நிலைகள் விஞ்ஞானிகள் மத்தியில் அது உருவாக்கப்படுகின்றது. அவர்கள் அறியாமலே இயக்கப்படும் விஞ்ஞான அறிவு உலக மக்களை பேரழிவில் அழைத்துச் செல்லும் தன்மை வருகின்றது. பெரும்பகுதி பூமிக்குள் புதைத்து வைத்த கடும் விஷப்பொருள்களும் நியூட்ரான் எலக்ட்ரான் என்ற இந்த உணர்வுகள் எதிர்திசை நிலையான கதிரியக்க பொறிகளையும் அணு விதை விசைத்தறிகளையும் விஷ உணர்வுகளையும் அணு கதிரியக்கங்களையும் இந்த கம்ப்யூட்டர் இயக்கத்தின் நிலை கொண்டுதான் அவர்கள் பதித்து வைத்திருக்கின்றனர். ஆனால் அதற்கு எதிர்நிலையான மின்னலோ மற்ற உணர்வின் எதிர் அலைகளோ வரப்படும் போது இந்த எலக்ட்ரான் என்ற நிலையை பாதுகாப்பாக தான் பதித்து வைத்த இடங்களை பாதுகாக்கின்றது. ஒரு மின்னல் எதிர்பாராத நிலைகளில் இவர் பதித்து வைத்த அணு பிளப்பு உணர்வுகளில் தாக்கப்பட்டால் இப்படி பல நிலைகளில் அது உருவாக்கி விஷத்தன்மைகள் பரவினால் மனிதன் மிகவும் தீங்கான நிலைகளையும் அது உருவாகும் தன்மை பெறுகின்றது. இதை போலதான் நியூட்ரான் என்ற நிலைகளில் 27 நட்சத்திரங்கள் அதனதன் வீரிய உணர்கொண்டு அது சூரியன் கவர்ந்து அது நேரடியாக மிக அழுத்தமான நிலைகள் அதிகமாக கொண்ட உணர்வுகள் அது வரப்படும் போது பல அணுக்கள் இரண்டு வீரிய உணர்வு கண்டு விளங்கி செல்வதும் ஒன்றோடொன்று மோதி பலவிதமான உணர்வுகள் மாற்றம் அடைகின்றது. இதேபோல அதே உணர்வுகள் சூரியன் அருகிலே வரப்படும் போது தாக்கப்படும் போது மிக விஷத்தின் தன்மை கொண்ட உணர்வுகள் பரவப்படும் போது இதன் உணர்வலைகள் மற்றவர்களை தாக்கி விஷத்தன்மை கொண்டதாக மாற்றி அதன் அளவுகோல் போடும் வேகத்தில் மற்றதை கவர்ந்து பின்தான் உணர்வுகள் கவர்ந்து உணவு கொப்ப குழந்தைகளெல்லாம் வெளியிலங்க, குழந்தைகளை வெளியில் கூட்டுங்க, குழந்தைகளை வெளியில் கூட்டு வந்துட்டு வெளியில் போங்க என்ற நிலைகள் ஏற்படுகின்றன. இதேபோல வானையில் தத்துவத்தில் மாறிக்கொண்டே இந்த நேரத்தில் வரும்போது விஞ்ஞான அறிவால் கட்டுப்படுத்தும் யந்திரங்களும் எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்று அறிந்து உணரும் நுகர்களும் நுகர்ந்தறியும் சக்தியும் சிறிது பிழை ஏற்பட்டால் அது பிழையின் உணர்வு கொண்டு இயக்கத் தொடங்கும். அதன் வழி பதித்து வைத்திருந்த சில நிலைகள் அது சிதைவுண்டு இன்று மனிதனுடைய சிந்தனைகளை இழந்த காற்று, அதாவது சூரியன் கவர்ந்து இந்த அலைகளை இந்த பூமியில் பரவச் செய்யும் போது மனிதனுடைய சிந்தனை மட்டுமல்ல, இன்று மிருகங்களுடைய உணர்வுகளும் வீரியத்தன்மை அடைந்து அனங்காப்புடாரி போன்ற அதனுடைய செயலாக்கங்களை மாற்றக்கூடிய தன்மை இருக்கின்றது. ஆக மனிதன் மனதையும் தான் கட்டுப்படுத்தும் நிலையில்லாது அது வளர்ந்து விடுகின்றது. குழந்தைய கொஞ்சம் எடுத்துட்டு போயிருங்கம்மா.
போன்ற இந்த 2000 என்ற நிலைகளில் இந்த கம்ப்யூட்டர் யுகத்தில் விஞ்ஞான அறிவால் தான் இதுவும் வருகின்றது. கம்ப்யூட்டர் தான் உலக இயக்கமே கொண்டு வந்து முன்னணியில் வந்தால் துரித நிலையில் கொண்டு ஆராய்ச்சிகளும் அதன்படி புது புது கண்டுபிடிப்புகளும் கம்ப்யூட்டர் வைத்தான் அது கண்டுணர்ந்தான். அதனுடைய துரித வேகம் இந்த ஓர் ஆயிரத்துக்கு தான் செல்லுபடியாகின்றது. அவரிட்ட கம்ப்யூட்டர் உணர்வுகள் 2000 என்ற நிலைகள் வரப்படும் போது இவர்கள் இதை மாற்றி அமைத்தல் வேண்டும். அதற்குண்டான கணக்கில் மாறினால்தான் இன்று அதன்படி எந்திரத்தையும் விமானங்களையும் ராக்கெட்களையும் அதை இயக்கிக் கொண்டுள்ளார்கள். இது சிறிதளவு அது பிழையானால் வானுலக ஆராய்ச்சி அதன் செயற்கைக்கோளாக வெளியிடப்பட்டு அதன் வழிகொண்டு மற்ற வானியலை அறியும் தன்மையும் மாற்றலான நிலைகள் அடைந்துவிடும். அவர் மாற்றலான நிலைகள் அடைந்துவிட்டால் அதன் வழி கண்டறியும் தன்மையும் இழக்கப்படுகின்றது. ஆக கண்டறியும் தன்மை இழக்கப்பட்டாலும் தவறான உணர்வுகளை கவர்ந்து அதன் ஒளி அலைகளை பரப்பப்படும் போது சில ராக்கெட்களோ மற்றது கலந்து எதொன்றையும் காணாமல் போகும். எதனுடைய ஈர்ப்புக்கும் அறிய முடியாத நிலைகளில் வான்வெளியில் மறைந்துவிடும். அப்படி மறைந்த நிலைகள் சில பகுதியில் மோதுண்டால் அந்த விஷத்தன்மைகள் அங்கே பரவுகின்றது வான்வெளியில். இதேபோல வான்வெளியின் உணர்வுகளை நாம் துருவப்பகுதியில் கவரப்படும் போது நமது பூமிக்கும் சேதாரமாகின்றது, மற்ற கோள்களுக்கும் விபரீத நிலைகள் ஏற்படுகின்றது. ஆகவே நமது பிரபஞ்சம் விஞ்ஞான பேரறிவை சிக்கொண்டு மிக துரித நிலை கொண்டு நமது பிரபஞ்சம் தனது செயலை மாற்றிக்கொள்ளும் தன்மையை இன்று முழுமையாக மாறுகின்றது. ஏனென்றால் இன்று 2000 சூரிய குடும்பங்களை நமது பிரபஞ்சம் சுழன்று வருவதற்கு 60 வருடங்கள் ஆகின்றது. 60 வருடங்களுக்கு ஒரு மாற்றங்கள் இந்த பூமியில் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கும். காரணம், 60 வருடங்கள் மற்ற 2000 சூரிய குடும்பங்கள் விளைவித்த உணவினை அதனதன் மேற் செல்லும் போது ஒவ்வொரு கோள்களிலும் ஒவ்வொரு பிரபஞ்சத்திலும் ஒதுங்கிய தூசிகள் உண்டு. அப்போ நாம் இந்த 2000 சூரிய குடும்பங்களில் நமது சூரிய குடும்பம் சுழன்று வரும்போது அதில் ஒதுங்கிய பிற மண்டலங்களின் தூசிகளை நமது பூமி கவர நேருகின்ற, நமது சூரியன் கவர நேருகின்றது. அவ்வாறு அந்த தூசியில் உள்ள விஷத்தன்மையை அது நுகர்ந்து தனது பால் எடுத்துக்கொண்டு அது மாற்றி நமது பிரபஞ்சத்தில் மாற்றும் தன்மை வருகின்றது. அது மாற்றி அமைக்கும் திறனுக்கு முன் நமது கோள் பூமி துருவப்பகுதியில் நேராக இது வந்துவிட்டால் அந்த வால் நட்சத்திரத்திலிருந்து வரும் உணர்வினை நமது பூமி வட துருவத்தில் கவர்ந்து நமது பிரபஞ்சத்தில் பரவச் செய்யும் போது நாம் காற்றழுத்த மண்டலத்தில் மோதும் போது அந்த விஷத்தன்மைகள் எந்த பிரதேசத்தின் வழியில் அதிகமாக செல்லுகின்றதோ அப்பகுதிகளில் தாவர இனங்களும் சரி உயிரினங்களிலும் உணர்வுகளின் விஷத்தன்மைகள் கலக்கும் தன்மை வருகின்றது. கடும் நோய்களும் வருகின்றது. சிந்திக்கும் தன்மை வருகின்றது. சிந்திக்கும் தன்மை இழக்கும் தன்மை வருகின்றது. அப்போ போர் முறைகள் கூடுகின்றது. கலக்கங்களும் கலகங்களும் அப்பிரதேசத்தில் உருவாகுகின்றது. இதை போன்ற நமது மாற்றங்கள் இந்த 60 வருடங்களில் நாம் மாறி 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 வரும் இந்த தன்மை 60க்கு பின் மீண்டும் தலை துவங்கி 120 என்று வரப்படும் போது இரு காண்டங்களை கரமந்தர் என்ற நிலை பெறுகின்றது. இந்த இரு காண்டங்கள் வரையிலும் மனிதன் வாழ்வதே இதை கடந்து மூன்றாவது காண்டத்திற்கும் செல்வோர் உண்டு. ஆக அங்கிட்ட அங்கிட்டு 150 வரையிலும் கூட இருக்கின்றன. ஆனால் இதை போன்று நமது பிரபஞ்சத்தில் நாம் வாழும் மனிதர்கள் இப்போ நமது சூரிய குடும்பம் 2000 சூரிய குடும்பத்தை சொல்லலும் போது அதனதன் ஓர் பிரபஞ்சத்தின் உணர்வுகளை அதன் நுகர்கின்றது. இப்போ மனிதனாக இருக்கும் நாமும் இந்த உயிர் இந்த உடலை உருவாக்கினால் இது ஒரு பிரபஞ்சம். அதே சமயத்தில் இன்றைய நிலைகள் கொண்டு உயிரினங்கள் இருக்கிறது என்றால் அந்த ஒவ்வொரு உயிரணுக்களும் மாற்றப்பட்டு மனிதன் என்று உருவாக்கப்பட்டது. இதேபோல்தான் அணுத்தன்மை கொண்டு சூரியன் உருவாக்கப்பட்டது. அதன் வழி மற்ற கோள்களை உருவாக்கி ஒரு பிரபஞ்சம் என்ற நிலைகள் அடைந்தது. ஆகவே உயிர் உணர் தோன்றி புழுவிலிருந்து மனிதனாக வருவதிலும் ஒரு பிரபஞ்சத்திற்கொப்பாக ஆகின்றது. இன்னொரு பிரபஞ்சமான ஒரு மனிதன் அவன் எத்தகைய தீமைகளை கவர்ந்தாரோ அதற்கு தக்க நாம் சந்திக்கும் சந்தர்ப்பம் வரும்போது அவர் உடலில் உள்ள தீமையும் நமக்குள் கவர்ந்து நம் உடலுக்குள் உறுப்புகள் மாறும்போது அதை சுவாசிக்கும் போது நம் உறுப்புகளிலும் மாற்றம் அடைகின்றது, உணர்வுகளிலும் மாற்றம் அடைகின்றது. நமது பிரபஞ்சமும் இதே போல 2000 சூரிய குடும்பங்களை சுழலும் போது ஒவ்வொரு பிரபஞ்சத்தில் உள்ளதை இது கவர்கின்றது. அந்தந்த பகுதியில் கவரப்படும் போது நம்ம பிரபஞ்சத்திற்கு பெரும் மாற்றங்களும் ஏற்படுகின்றது. சூரிய குடும்பத்திற்கே மாற்றம் ஆகின்றது. இதே போலதான் சூரியன் எவ்வாறு இருக்கின்றதோ இதே போலதான் நமது உயிரும் ஒரு பிரபஞ்சமாக மாறுகின்றது. இப்போ நாம் 2000 பேருடன் கலக்கப்படும் போது 2000 விதமான உணர்வுகளை நாம் நுகர்கின்றோம். இந்த 2000 உணர்வுகள் நுகரப்படும் போது இந்த வாழ்க்கையை தொழிலின் நிமித்தமோ வாழ்க்கையின் நிமித்தமோ மற்ற நிலைகள் நுகரப்படும் போது ஒருவரை ஒருவர் சந்திக்கும் போது நோய்வாய்ப்பட்டவரை பார்க்கும்போது அந்த பிரபஞ்சத்தின் இயக்கம் நமக்குள்ளும் கவர நேர்கின்றது. நமது உடலிலும் இது கலக்கின்றது. இதே போல வேதனைப்படுவோர் உணர்வை நாம் நுகரப்படும் போது அந்த பிரபஞ்சத்தில் உருவாக நம் பிரபஞ்சத்துக்கும் மாறுகின்றோம். இப்படி உடலுக்குள் உடலுக்குள் மாறி இந்த 2000 சூரிய குடும்பங்கள் எப்படி வளர்கின்றதோ இதே போலதான் நாம் ஒரு பிரபஞ்சமாக இயக்குகின்றோம், இயங்குகின்றோம், இயக்குகின்றது. இந்த உலக இயக்கத்தின் நிலையில் ஒரு மனிதனுக்கு மனிதன் தொடர்பில்லாது வாழவும் முடியாது. ஆகவே மனிதனுக்கு மனிதன் தொடர்பு கொண்டுதான் வாழுகின்றோம். இப்படி நமது வாழ்க்கையில் இன்று பிரதேசமான அதில் வாழும் மக்களுடன் நாம் நமது பிரதேசத்தில் வாழும் மக்களுடன் அந்த பழக்க வழக்கங்கள் வேறு, உணர்வுகள் வேறு. ஆக அதே போல நாம் இந்த பிரதேசத்தை மற்ற பிரதேசத்தை உணர்வு வரும்போது அந்த குடும்ப அவங்களுடைய நிலைகள் வளரும் உணர்வுகளும் நமக்குள் மாற்றம் அடைகின்றது. இதை போலதான் இந்த 2000 சூரிய குடும்பங்களும் இதே போல 2000 சூரிய குடும்பங்களின் பிரதேசத்தை இதை மாற்றுகின்றது. நாம் ஒரு பகுதியின் நிலையில் எவ்வாறு இருக்கின்றோமோ இதே போலதான் இந்த 2000 சூரிய குடும்பங்களும் ஒரு பிரபஞ்சமாக வாழ்கின்றது. இந்த பிரபஞ்சத்துக்கு பிரபஞ்சம் மாற்றப்படும் போது இந்த 2000 சூரியன் கொண்டு ஒரு அகண்ட அண்டமாகின்றது. இந்த அண்டமும் இன்னொரு அண்டத்திற்கும் எதிர்நிலையான நிலையில் வரும்போது அதனின்று வருவதும் இதையும் சூழ்கின்றது. இப்போ 2000 சூரிய குடும்பம் போல 2000 அண்டங்கள் உண்டு. இந்த 2000 அண்டங்கள் என்று வரப்போகும்போது இந்த 2000 தொடர்ந்து வருகின்றது. ஆகவே இதை போல இந்த 2000 என்ற நிலைகளில் மாற்றங்கள் துரித நிலைகள் வரும். ஆகவே இங்கு 2000 என்ற நாம் பிரபஞ்சத்தின் நிலைகள் உணர்வுகள் நாம் எடுத்துக்கொண்ட ஒரு மனிதனின் காலக்கெடுவைதான் என்று நினைத்து அதன் வழிகொண்டுதான் என்று ஆக விஞ்ஞான அறிவில் ஆக போர் முறையில் வென்ற உணர்வின் தன்மை கொண்டு இயேசு பிறந்த நாள் என்றும் மடிந்த நாள் என்றும் ஒரு மனிதனின் தனித்தன்மை கொண்டு அவர்கள் சுவாசித்த உணர்வின் தன்மை கொண்டுதான் இங்கே அவருடைய காலக்கெடுக்களையும் கால நிலைகளையும் அவர்கள் உருவாக்குகின்றனர். இன்று நபிகள் நாயகம் இன்று அதற்கு பின் உருவான இந்த நிலைகள் கொண்டுதான் 1900 என்றும் இங்கே நிர்ணயிக்கப்படுகின்றது. நமது நாட்டின் தன்மை கொண்டு விஞ்ஞான அறிவு கொண்டு வள்ளுவர் என்றும் இதை போல வாலி என்ற நிலைகளும் சில நிலைகள் அங்கங்கு வாழும்போதும் இங்கே அதற்குண்டான பிரதேசங்களை நாம் இணைந்த உணர்வு கொண்டும் இதனை ஆண்டாக நிர்ணயிக்கின்றன. ஆகவே இதை போல மாற்றங்கள் உலக நிலைகளிலே மனிதனால் உருவாக்கப்பட்ட இந்த உணர்வுகளும் இப்போ அரசியல் அரசு வாழ் நிலைகளில் இப்படி உருவாக்கப்பட்ட நிலைகளிலும் மதப்போர் இனப்போர் என்ற நிலைகளில் இன்று உருமாற்றமாகி ஒரு பிரதேசத்திற்கும் ஒரு பிரதேசங்கள் மாறுபட்ட நிலைகளில் மனிதனின் உணர்வுகளிலும் பகைமை உணர்வுகள் அதிகமாக எல்லா மனிதன் உணர்வுகளிலும் பிரபஞ்சத்தை போன்று நமது பிரபஞ்சத்திற்குள்ளும் இப்படி கலக்கமும் கல உணர்வும் இங்கே அதிகமாக வளர்ந்துவிட்டது. இதை போன்ற உலகில் நாம் வாழும் நாம் எதனை செய்ய வேண்டும், எதனை பருக வேண்டும், எவ்வழியில் வாழ வேண்டும் என்ற நிலைகள் இந்த 2000 நிலைகளில் நாம் பெற வேண்டிய நிலைகள் இதுதான். இன்று ஒவ்வொரு பிரபஞ்சத்திலையும் அதன் துருவப்பகுதியில் உயிரணு தோன்றி மனிதனாக வந்த நிலைகளையும் ஒவ்வொரு துருவப்பகுதிகளிலும் ஒவ்வொரு பிரபஞ்சத்திலும் இதைப்போல துருவத்தின் நிலையில் மனிதனாக உணர்வின் ஒளியாக மாற்றிய உணர்வுகளும் உண்டு. இதைப்போல பல பிரபஞ்சங்களிலும் ஒளியாக மாற்றிய உயிரின் தன்மை பெற்றவர் அதன் வழி வாழ்ந்து ஒரு கூட்டமைப்பின் தன்மை உண்டு. இருண்ட விஷம் கொண்ட நிலைகள் தாக்கி வெப்பம் என்ற நிலையில் வரும்போது வெப்பத்தின் நிழல் மாறி உயிரென்ற உணர்வுகள் ஒன்றாக்கி உணவினை ஒளியாக மாற்றும் போது அமைதி கொண்ட உலகமாக எத்தனையோ பல கோடி ஆண்டுகள் கழித்துதான் உருவாகின்றன. ஆக பிரபஞ்சங்களின் மாற்றங்களும் இப்போ ஓர் பிரபஞ்சத்தின் நிலைகள் நாம் உருவானாலும் இன்று 27 நட்சத்திரங்கள் தனது தனது நிலைகளில் நமது சூரியனைப் போல அதுவும் 27 நட்சத்திரங்களின் நிலைகளை உருவாக்கும் தன்மையும் இதைப்போல கோளின் அமைப்பு வரப்படும் போது ஒரு பிரபஞ்சமாக பிரிந்து செல்லுகின்றது. அவ்வழியில் பிரிந்து சென்ற நிலையில் கார்த்திகை மிகவும் சிந்திக்கும் அந்த ஆற்றல் உள்ள உணர்வின் அறிவை வெளிப்படுத்தும் கார்த்திகை நட்சத்திரத்தின் உணர்வுகள் என்று தான் ஒரு பிரபஞ்சமாக மாற்றிவிட்டது. அதே போல ரேவதியும் அசுவனியும் பரணியும் இதை போன்ற நிலைகள் அது மாறி ஆக தனது ஒரு பிரபஞ்சமாக மாற்றி வரும்போது நாம் சூரியனுக்கு கிடைக்கும் உணர்வுகளை அது கவர்ந்து தன் பிரதேசத்தை வளர்க்க நேருகின்றது. இப்படி சில நட்சத்திரங்கள் தான் பிரபஞ்சமாக ஒரு சூரியனாக மாறிவிட்டால் இதன் உணர்வு நாம் சூரியனுக்கு கிடைக்கும் உணவுகள் மறைகின்றது. இப்போ மனிதன் தன் நிலையில் வளரப்போகும்போதும் உறுப்புகளின் தன்மை சுருங்கப்பட்டு ஆக இதன் இழக்கும் தன்மை வருகின்றது. எதனை உணர்வு நுகர்ந்தோமோ மீண்டும் மண்ணிலோ அல்லது நாம் தனியாக பிதைக்கவில்லை என்றாலும் சுட்டாலும் கரைந்து விடுகின்றது, மண்ணில் பிதைத்தாலும் கரைந்து விடுகின்றது, அனாதையாக போட்டாலும் அழுகி விடுகின்றது, ஆவின் தன்மையை அடைகின்றது, சூரியன் கவர்கின்றது. கவர்ந்து கொண்ட உணர்வுகளோ மற்ற உணர்வின் தன்மை கொண்டு தாவர இனங்களுக்கோ இதைப்போல நுகர்ந்த ஒரு உடலுக்கும் அழுகிய நாட்டம் கொண்ட உணர்வினை நுகர்ந்தால் அந்த அழுகிய உணர்வின் அணுக்களாக நமக்குள்ளும் விளைகின்றது. ஆக இதை போன்ற நிலைகளில் இயற்கை மாறிக்கொண்டே இருக்கும் காலத்தில் நாம் வாழ்கின்றோம். மாறா நிலை பெற்ற துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் எவ்வாறு பருக வேண்டும், அதனை பெற வேண்டும். இந்த உடலுக்கு பின் பிறவியில்லா நிலை என்ற நிலை அடைதல் வேண்டும். நெருப்பில் குதித்தால் நமது உயிர் வீழ்வதில்லை. ஆக உணர்வு கருகி விடுகின்றது, உடலின் மாற்றம் ஆகிவிடுகின்றது, ரூபங்கள் அழிந்து விடுகின்றது. அழிந்த வேகத்தில் ஒலிகள் வேதனை என்ற உணர்வு ஒளி கலந்து வெளிவருகின்றது. இதனுடன் வெளியே செல்லுகின்றது இந்த உயிர். எதன் நெருப்பிலே வெந்ததோ இது உணர்வின் தன்மை கொண்டு தனது நண்பனான நிலைகளில் பற்று கொண்ட உணர்வுகள் நீக்கப்பட்டால் இந்த பிரபஞ்சத்திலிருந்து தன்னுடன் இணைந்து கொண்ட அந்த பிரபஞ்சமான உடலில் இணைந்து விடுகின்றது. இணைந்து கொண்ட பின் இதன் வீரியின் தன்மையை அந்த உடலுக்குள் மாற்றி அந்த பிரபஞ்சத்தை மாற்றி விடுகின்றது. இதே போல ஒரு பிரபஞ்சத்தில் வரும் தீய வினைகளின் உணர்வுகள் அதன் அருகிலே இருக்கக்கூடிய பிரபஞ்சங்களுக்கும் தீங்கியதான் விளைவிக்கின்றது. உலக அளவிலே அகண்ட அண்டத்தின் அளவிலே இவைதான் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது. இதன் வழிகள் இவை அனைத்தும் அறிந்தவன் மனிதனாகின்றான். மனிதனான நாம் இந்த உடலுக்கு பின் மற்றொரு பிரபஞ்சத்தில் வரும் உணர்வினை தடுத்து நிறுத்தும் சக்தி பெற்றவன் இந்த உயிர் இந்த உடலை வளர்த்த பின் பல கோடி தீமைகளிலிருந்து விடுபட்டு விடுபட்டு தீமையிலிருந்து விடுபடும் உணர்வுகளை ஒப்ப உறுப்புகள் உருவாகி உணர்வுகள் உருவாகி உணர்ச்சிகள் உருவாகி எண்ணங்கள் உருவாகி அதன் வழி நாம் நம்மை காக்கும் உணர்வு பெற்ற நிலை பெற்றது. ஆகவே நாம் இந்த 2000 நெருங்கும் தருணத்தில் இருக்கப்படும் போது 2000 விஞ்ஞான அறிவால் நமது பிரபஞ்சத்தை சிந்திக்கும் தன்மை அழைக்கின்றது. முந்தைய நிலைகளில் மனிதன் இயற்கை உணர்வை நுகர்ந்து அதன் செயலாக்கங்களை எவ்வாறு என்று உணர்ந்தவன். ஆகவே அன்று பெருக்கல் வாய்ப்பாடாக கொண்டன, கழித்தல் வாய்ப்பாடாக கொண்டன. அதன் உணர்வு பதிவான பின் நினைகொண்டு உடனே அந்த கழித்தல் ஒரு நொடிக்குள் கணக்கு பார்க்கும் திறன் இருந்தது. இப்போ இதை போல எலக்ட்ரிக் எலக்ட்ரான் என்ற நிலை கொண்டு ஒன்றை மாற்றி ஒன்றுடன் இணைத்து ஒரு நொடிக்குள் அதே போல அறிந்திடும் அறிவருகின்றது. முந்தைய கணக்கின் நிலைகள் எடுத்துக்கொண்டால் ஒரு விஞ்ஞானியான மெஞ்ஞானியுடைய நிலைகள் ஒரு கோயிலின் தன்மையோ அல்லது ஒரு கோபுரத்தின் தன்மையோ ஒரு கட்டடத்தின் தன்மையோ அதன் உணர்வின் தன்மை கொண்டு கால் மாகாணி என்ற நூலரின் தன்மை கொண்டு அவன் கணக்கிட வரும்போது புதிய நிலைகள் கொண்டு ஒரு கோபுர கட்டட அமைப்பையும் அதன் உணர்வின் தன்மையும் அறிந்தனங்கள் அழகாக அவனுடைய மெஞ்ஞான உணர்வை கொண்டு ஆக சூரியனுக்கும் மற்ற கோள்களுக்கும் எவ்வாறு இயக்க வேண்டும் என்றும் கோள்களின் தீமைகள் அதை நகராத வண்ணம் பருவம் அமைத்து அமைத்து ஒரு குணங்களுக்கு தக்க ஆலயங்களை அமைத்து பழகிறான். அந்த நல்ல உணர்வுகள் எடுக்கும் நல்ல குணங்களின் தன்மையை தீமையை நீக்கும் உணர்வு கொண்டு உருவம் அமைத்து அதன் வழி அந்த தெய்வ வழிபாடு செய்தோம் என்றால் தீமைகளை நுகராது. அந்த தெய்வ வழிபாடு உணர்வு நமக்கு நுகரப்படும் போது பிரிதோர் கோளின் தன்மையோ பிரிதோர் எதிர்நிலையான நட்சத்திரங்களின் உணர்வையோ அது கவராத வண்ணம் அதன் திசை நோக்கி இந்த பிரபஞ்சத்தில் எப்படி அந்த உணர்வின் தன்மை நுகரப்படும் போது சூரியனை ஒளிக்கதிர்கள் இதனை படும்படி செய்து ஆக உயர்ந்த உணர்வின் தன்மையை எப்படி என்றும் சில கோள்களின் தன்மை இதில் படாதபடி 27 நட்சத்திரங்கள் உணர்வு 12 ராசிகளாக பிரிக்கப்பட்டு அந்த ராசியின் திசை கொண்டு மற்ற எந்த மூன்றின் தன்மை எது கோள்கள் சேருகின்றதோ அதன் வழி ஒரு குணத்தின் தன்மை இணைந்து வாழும் தன்மையை என்ற இந்த அமைப்பின் தன்மை கொண்டுதான் அன்று தான் அதாவது மாகாணி என்ற நிலைகள் அந்த கணக்கு கூட்டல் கழித்தல் என்ற நிலையை கொண்டு தெளிவாக எடுத்தனர், கணக்கிட்டனர், அதனடி அமைத்தனர். அந்த ஆலயங்களை நாம் நுகர்ந்து அறியப்படும் போது அதன் உணர்வுக்குத்த தீமைகளை நீக்கி இதான் ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் நீங்கள் சென்றால் அந்த ஆலய அமைப்பு உங்களுக்கு பகல் உணர்வு உள்ளிருந்தால் அதை நீக்கும் தன்மை தர வேண்டும் பெறும் என்ற நிலைகளை உணர்த்தினார்.